இல்லை, அவங்க என்ன சொல்றாங்க, விஜய் பாருங்க காங்கிரஸை விமர்சிக்கவே மாட்டேங்கிறாரு, திமுகவை விமர்சி,
ஏங்க ஆளுங்கட்சியை தானங்க விமர்சிப்பாங்க.
காங்கிரஸை போய் எதுக்கு விமர்சிச்சு?
எதுக்கு அப்போ என்ன இது லூசா கேட்குறவன் கேனையனா தானே.
இல்லை, ஒரு லாஜிக் வேணாமா? காங்கிரஸை போய் எதுக்கே விமர்சிக்கிறாரு?
எதுக்கே ஆட்சியில் இருக்கவனை எதிர்த்து தான் கட்சி நடத்துவாங்க, எதிர்கட்சிக்காரனை எதிர்த்தா கட்சி நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறோம்?
இல்லை, இப்போ விஜய் வந்து இப்போ 10-12 நாளாக வெளியே வரல, பனையூரை விட்டு வெளியே வரவே இல்லை. ஒரே ஒரு வீடியோ மட்டும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டார், அவ்வளவுதான்.
18ஆம் நாள் வருவாப்புல காரியத்துக்கு.
காரியத்துக்கு தான் வருவார், தான் ரசிகர்களின் காரியத்துக்கு.
அது காரியத்துக்குள்ள
கமலஹாசன் போய் பார்த்துட்டு அழுதுருக்கிறாரு, ஒவ்வொரு வீடாக போய் 1 லட்சம் கொடுத்துருக்கிறாரு. கமல் போய் கொடுத்துட்டாரு, அவர் அந்த என்ன சம்பவம்னு. ஆனால் விஜய் அந்த கட்சியினுடைய தலைவர் இதுவரையும் வரல, எல்லாருமே போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
அதுதான் கடைசி, அதான் கர்மாதிக்கு வருவாப்புல. ஏன்னா அவர் போனால் கூட்டம் வந்துருமா, அதனால் அப்படி
வீடியோ கால் மூலமாக அவங்கள சந்திச்சு ஆறுதல் சொல்லுவாருங்கிறாங்க. ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு, அப்படி ஒரு பிளான்.
அவர் அவர்
ஏன்னா இவர் வந்தால் க்ரௌடு வந்துருதுங்கிறாங்களே, இவர் வந்தாலே க்ரௌடு வந்துருது, அதுக்கு தான் அவர் தவிர்த்து.
அவர் எதுக்கு அரசியலுக்கு வரணும்? க்ரௌடை உருவாக்குறாங்க. க்ரௌடை வந்து என்னன்னா மென்டல் ஆக்கி விடுறாங்க.